அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 25 அருளுடைமை 243வது குறள். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் காட்டுகிற அருள் நிரம்பியவர்கள் இருள் சூழ்ந்த கொடிய நரகத்தை அடைய விரும்ப மாட்டார்கள். அறத்தின்படி வாழ்பவர்கள் கொலை முதலிய பாவங்கள் தீவினைகள் செய்யார். எனவே மறுமைக்கண் நரகம் புகார் என கூறுகிறார். அருளுடையாருக்கு நரக வேதனை இல்லை என்பது கருத்து. நரகங்கள் பல வகைகள் இருக்கின்றன. ஒருவர் அறவழியில் நடப்பதால் தீவினைகள் வேகமாக தீர்கிறது. நல்வினையால் சொர்க்கம் புகுவர். அதனால் நரகத்திற்கு செல்லார், நரக வேதனையும் அனுபவிக்க மாட்டார்கள் என்பது கருத்து. கீழ் உலகம், இருள் உலகம், துன்ப உலகம், நரகம் என்று கூறுவர். அருள் வழி கடைபிடிப்பவர்களுக்கு நரகம் கட்டாயம் கிடையாது என்பதை கூறுகிறார். இக்குறளால் அருளுடையாருக்கு மறுமையில் துன்பமின்மை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.